வணக்கம் சொந்தங்களே, உங்கள் சங்கர். நான் வந்து இப்போது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு youtube சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து என்னால் அது சரியாக மெயின்டைன் பண்ண தெரியாது. அதாவது யூஸ் பண்ண தெரியாமல், அது என்ன சொல்கிறது, ஆப்ரேட் பண்ண தெரியாமல் அதோட என்னோடய youtube சேனல் ரெண்டுமே வந்து இது வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இப்போ நான் வந்து நான் அப்படியே இப்போ ஒரு சேனல் புதுசாக ஆரம்பித்து இதுதான் என்னோடய கடைசி youtube சேனல். எனக்கு வந்து இதுக்கு மேலே நான் வந்து ரிஸ்க்கு, நான் எடுக்கிறது எல்லாமே எதாவது நல்லது செய்யலாம், நல்லது பேசலாம், நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசைப்பட்டேன். ஆனால் அது என்னமோ தெரியல, அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது எனக்கு பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா அது நமக்கு வந்து அவ்வளோ இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது, இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. ஆனால் அதனால தான் நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த தடவை இனிமேல் வந்து என்னென்னா நமக்கு தெரிஞ்சது நம்ம வந்து கரெக்டாக ப்ராக்டிக்கலான விஷயம், அதாவது நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பேசி வீடியோ பண்ணி போடுவோம். இதுதான் என்னோடய கடைசி youtube சேனல். இதுக்கு மேலே நான் வந்து youtube சேனல் ஓப்பன் பண்ண மாட்டேன், எனக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது. ஆனால் நான் வந்து இனிமேல் வந்து இப்படி தான் பேசணும், அப்படி தான் பேசணும், இதை தான் பண்ணணும், அதுதான் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப குழப்பமாகிற மாதிரி வீடியோ எடுக்க மாட்டேன். என் மனசுக்கு படுறத நான் வெளிப்படையாக சொல்லி எனக்கு ஏன்னா என் அனுபவங்கள், நான் பார்த்த அனுபவங்கள், நான் வாழ்ந்த அனுபவங்களை நான் அப்படியே உங்ககிட்ட நேருக்கு நேராகவே நேருக்கு நேராக உங்ககிட்ட உட்காந்து பேசுகிற மாதிரி. ஏன்னா இப்போ நான் வந்து கிராமத்தை விட்டு நான் வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிறேன் வேலைக்கு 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 அதாவது சென்னைக்கு நான் வேலைக்கு போகிறதுனால அங்கே வந்து நான் தனியாக தான் இருக்க போகிறேன். தனியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அங்கே வந்து யாரும் துணை கிடையாது. இந்த யூடியூப் சொந்தங்கள் தான் என்னுடைய அங்கே எனக்கு பேசுகிறதுக்கு எனக்கு எனக்கு எல்லாமே நீங்கள் தான். அதனால தான் நான் வந்து இந்த யூடியூப் மூலியமாகவே நான் வந்து எல்லாத்துக்கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு என்னுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது இங்கத்திய லைஃப் ஸ்டைலுக்கும் சென்னை, அதாவது கிராமத்தில் இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும் சென்னையில் இருக்கிற லைஃப் ஸ்டைல் பற்றியும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்ன ரீசன்னா, இப்போ இங்கத்தி வாழ்க்கை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அங்கே நான் வந்து ஏற்கனவே சென்னையில் இருந்தேன். அது அப்போ சட்ட திட்டங்கள்லாம் வேறு, இன்றைக்கி இருக்க சட்டத்திட்டங்கள் வேறு. ஏன்னா காலங்கள் மாற மாற சட்டத்திட்டங்களும் மாறிட்டே இருக்குது. அதனால தான் வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, இப்போது நம்ம இங்கே இருக்கிற நடைமுறை வாழ்க்கைக்கும் அங்கே இருக்கிற நடைமுறை வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம். நான் இப்போ வேலைக்கு போகிறேன், பாடி மெக்கானிக் வேலை தான். அதாவது மெக்கானிக் வேலைனா பாடிக்கு சம்மந்தப்பட்ட பாடி மாஸ்டர். ஆ பாடி மாஸ்டர்னு சொல்லாமா? ஆமாம் சார், பாடி மாஸ்டர்னு வச்சுக்கலாமா? ஏன் பாடி மெக்கானிக்கு? பாடி மாஸ்டர் வச்சுக்கலாமா? நம்ம youtube சேனலு நல்லா இருக்குல்ல, பாடி மாஸ்டர், அதாவது ஜென்ரலாக பேசக்கூடிய விஷயங்கள். கரெக்ட். எனக்கு இப்போ தான் இந்த யோசனை. நான் வந்து இதுக்கு முன்னாடி பாடி மெக்கானிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு யோசனை பண்ணி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம அப்படியே வைக்கணும், பாடி மாஸ்டர் நல்லா இருக்குது. இந்த பாடி மாஸ்டர் நம்ம எந்த மருத்துவத்தை பற்றியோ எதுவுமே நம்ம பேச போகிறதில்ல. நம்ம உடம்பு எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது, நம்ம பாடி, அதாவது நம்ம உடம்புல வந்து எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படுமோ, நம்ம என்னென்ன பண்ணால் நல்லா இருக்குது, என்னென்ன பண்ணால் நம்ம உடல் வந்து கெடுது அப்படிங்கிற எங்கள் சித்தப்பாக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அங்கே உட்காந்துட்டு நம்ம பேசுறதை பார்த்துட்டு இருக்காரு. நீ கால் நல்லா உட்காந்திங்கன்னா வீடியோவில் வரலாம், நீ பக்கத்தில் பையனை உட்காந்துட்டு இருக்கிற.
ஐயப்பா மாதிரி உட்காந்துட்டார். ஆ சுவாமி சரணம் ஐயப்பா. அப்போ வந்து பாடி மாஸ்டர், அதாவது பாடிக்கு சம்மந்தப்பட்ட என்னுடைய எங்கள் தாத்தா எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த சின்ன சின்ன வைத்தியங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், அது எப்படி நம்ம இந்த காலத்துக்கு ஏற்படுமா, எங்கள் தாத்தா கற்றுக் கொடுத்த காலத்துக்கும் சரி, இந்த காலத்துக்கும் சரி, எந்த காலத்துக்கும் சரி, மனிதனாக பிறக்கப்பட்ட ஒரு அனைவருக்கும் இது எப்போவுமே செயல்படும். என்ன இப்போ இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அது அப்பப்போ லைஃப்க்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த காலத்தில் வந்து சாப்பாடு வேறு மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி சாப்பாடு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி சில சில மாற்றங்கள் இருக்கும். நம்ம வந்து உடலுக்கு சம்மந்தப்பட்டியும் வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டியும், அதாவது ஒரு மனிதனுக்கு சம்மந்தப்பட்டது ஹியூமன் மாஸ்டர், அதாவது பாடிக்கு சம்மந்தப்பட்டது, மனிதனுக்கு சம்மந்தப்பட்டது பாடி மாஸ்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் வந்து மருத்துவத்தை மருத்துவ நான் மருத்துவத்து பக்கமே நான் போகவே மாட்டேன். ஏன்னா நான் நம்ம மருத்துவரே கிடையாது, நம்ம வந்து வேறு. அது காலப்போக்கில் உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ நான் சென்னைக்கு போயிட்டு அங்கத்தைய லைஃபு இங்கத்தைய லைஃபுக்கும் வித்தியாசத்தை ஏப்பா இந்த ரெண்டு லைஃபுக்கு உள்ள வித்தியாசத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ சார் அந்த ரெண்டு லைஃப், அதாவது இப்போ நான் ராசி நாமக்கல் ரா ராசிபுரத்தில் இருக்கிறேன். இந்த ஊர் லைஃப் லைஃப் ஸ்டைலுக்கும் சென்னையோட லைஃப் ஸ்டைலுக்கும் உள்ள வித்தியாசங்களை நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்குறோம். நான் நாளைக்கு கிளம்ப நாளைக்கு நான் சென்னைக்கு கிளம்ப போகிறேன். அப்போ இது இன்றைக்கி நான் வீடியோ இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி நைட்டு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்புறம் டெய்லி நடக்கிறது அது ப்ளாக்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது காலையிலேருந்து நைட் வரைக்கும் நடக்கிற சம்பவத்தை சொல்கிற விஷயம் தான் ப்ளாக்னு சொல்லுவாங்க. Funny video, prank video, entertainment அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நிறைய இது இருக்குது. அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. கண்ணில் தும்மல் ஒரு கண்ணீர் வருது. ம் அது இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து ப்ளாக் வீடியோ, அதாவது நம்ம டெய்லி நடக்கிற காலையிலேருந்து நைட் வரைக்கும் நடக்கிற சம்பவத்தை ஷேர் பண்ண போகிறேன். அதில் நான் என்னென்ன வாழ்கிறேன், எப்படி எப்படி இருக்கேன், நான் என்ன பார்க்குறேன், என்ன கேட்குறேன், நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் இப்போ ஆ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள் வீடியோவை. உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி விஷயங்களும் பண்ணுறேன். இது ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஜாலியானா எல்லாமே கலந்து வரும் வச்சுக்கோங்க. ஒரு லைஃப்பில் என்னென்ன ஒரு மனிதன் காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன நடக்குமோ அத்தனையும் தான் போட போகிறேன். அது வந்து நீங்கள் வந்து அது எப்படி, அது என்ன பேர், ப்ளாகா இல்லை டெய்லி வீடியோவா, அது என்னென்னு எனக்கு தெரியல. அதை நான் கற்றுக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு யூடியூப்லேயே நான் தேடணும். அதை நான் போடுற வீடியோக்கு பேர் என்னென்னு அது செட்டிங்ஸில் மாற்றணும். நிறைய வேலை இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வரேன். நன்றி, வணக்கம். சித்தப்பா நீ ஒரு வணக்கம் சொல்லிடு.
அவர் சரணமையா போட்டுருவாரு. சரி, நன்றி சொந்தங்களே. நம்ம இப்போ அடுத்தடுத்த வீடியோ பண்ண போகிறோம். என்னென்னா இப்போ நான் வந்து இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். நான் சேனலுக்கு புதுசு, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை வந்து பொறுப்பெடுத்துக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அது இது இது இப்படி செய்யலாம், இது இப்படி செய்யலாம், நீங்களும் ஐடியா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் சொல்லி தர்றது எனக்கு நல்லது தான். நன்றி, வணக்கம். இந்த கெட்டப்பில் நான் சென்னைக்கு போக மாட்டேங்க. என் கெட்டப்பு நார்மலாக எப்படி போகணுமோ போவேன். இப்போ இந்த நம்ம ஊருக்கு இது ஓகே, சென்னை லைஃபுக்கு எல்லாமே மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு நம்ம வேலைக்கு பொழப்புக்காக தான் போகிறேன். சென்னைக்கு பொழப்புக்காக தான் போடுறேன். ஐயோப்பா, ஒரு துப்பு துப்புனதுக்கே கண்ணீர் பொட்டு பொட்டுன்னு ஊற்றுது. சென்னைக்கு பொழப்புக்கு தான் போகிறேன், வேலைக்கு தான் போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.